வணக்கம் மக்களே, ரொம்ப நாளுக்கு அப்புறமா என் யூடியூப் சேனலில் பேசி வீடியோ போடுறேன். அதுக்கான காரணத்தையும் நான் சொல்கிறேன். எனக்கும் ரொம்ப நாளாக ஒரு ஆசை, பசங்க கூட போயிட்டு வெளில ஜாலியாக என்ஜாய் பண்ணி அதை என் யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணணுன்னு. அதுக்கான வாய்ப்பு இப்போ தான் எனக்கு கிடச்சிது. இப்போதான் காலேஜெலாம் ஆன்லைன் எக்ஸாம் முடிஞ்சிச்சு. அது முடிஞ்சதும் ஒரு பிளான் பண்ணோம். பிளான் பண்ணி எப்படின்னா திடீர்னு பிளான் பண்ணோம். அதுக்கப்புறமா சரி செஞ்சிக்கோட்டைக்கே போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு பசங்கள்லாம் கிளம்பி போனோம்.
அப்படி அவ்வளோதான், அப்படிதான். ஓகே, வாப்பலாம் வாப்பலாம்.
கையில் வெறும் பெட்ரோல் போடுறதுக்கு மட்டும் தான் காசு இருந்துச்சு. அப்படியே போகிற வழியிலெல்லாம் நிறுத்தி பேசிக்கிட்டு அப்படியே சின்ன சின்ன என்ஜாய்மெண்ட்லாம் பண்ணிக்கிட்டு கத்திக்கிட்டு அலப்பறை பண்ணிக்கிட்டு போனோம். எப்படியோ ஒரு வழியாக போயிட்டு செஞ்சியை ரீச் பண்ணோம். செஞ்சியை ரீச் பண்ணிவிட்டு அங்கே மொத்தம் 2 kottai இருந்துச்சு. அந்த 2 கோட்டையில் எந்த கோட்டைக்கு போகிறதுன்னு எங்களுக்கு தெரியல. அங்கேருந்து சில பேர்த்திட்ட கேட்டோம். அங்கே மொத்தம் 2 kottai இருந்துச்சு. அதில் எந்த கோட்டைக்கு முதல்ல போகிறதுன்னு தெரியல. அங்கே இருந்தவங்கள்ட்ட கேட்ட உடனே ராணி kottai ஒன்று இருக்குது, ராஜா kottai ஒன்று இருக்குப்பா, எந்த கோட்டைக்கு வேணாலும் முடிவு பண்ணி போய்க்கிங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி எப்படியோ பசங்கள்லாம் முடிவு பண்ணி ராஜா கோட்டைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டோம். எப்படியோ ஒரு வழியாக ராஜா கோட்டையும் உள்ளே என்ட்ரி ஆகணும்.
I walk to you so I can be close to you. It's really simple if you look at it that way. Time that we get by with money we don't have. Pockets empty, but hearts are full anyway. Hey, playing.
Entry ஆன உடனே அங்கேருந்த செக்யூரிட்டி எல்லாருமே உள்ளே போகிறதுக்கு டிக்கெட் வாங்கணும்ப்பா, ஆன்லைனில் பே பண்ணால் ஒரு டிக்கெட் 20 ரூபா, மணியாக பே பண்ணால் ஒரு டிக்கெட் 25 ரூபான்னு சொன்னாங்க. எங்ககிட்ட பெட்ரோல் போடுறதுக்கு மட்டும்தானே காசு இருந்துச்சு. அதால் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஃபோன் பண்ணி சொன்னோம். சொன்ன உடனே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டானுங்க. அப்புறம் கையில் இருந்த காசையும் கொஞ்சம் வச்சு மேனேஜ் பண்ணி உள்ள டிக்கெட் வாங்கி என்ட்ரி ஆகிட்டோம்.
Hii Guys, நாங்கள் வந்துட்டோம். ஆனால் என்னன்னா உள்ளே என்ட்ரி ஆகிறதுக்கு ஆளுக்கு 20 ரூபா காசு கட்டணும். சுத்தமாக எங்கள்கிட்ட இங்கே இருக்க யார்கிட்டையுமே காசு இல்லை. இங்கே பாருங்க, இங்கே கீழேயும் உட்காந்துருக்கோம். என்ன பண்ணுறதுதான் ஒன்றும் தெரியல. என்ன ஒன்றா நீங்கள் தான் எதனா ஒரு வழி பார்த்து பண்ணணும். என் அக்கௌண்ட் நம்பர் IFSC send பண்ணி விட்றேன். குறைஞ்சது ஒரு ஆளுக்கு ஒரு 250 ரூபா இல்லை எதனா போட்டு விடுங்க. நில்லுங்கடா நில்லுங்கடா நில்லுங்கடா, செல்ஃபி போடும்.
டேய் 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 டேய், ஏன்டா இந்த மாதிரி பண்றீங்க டேய்?
உள்ளே என்ட்ரி ஆனவுடனே ஏதோ ஒரு பழைய உலகத்தை நோக்கி போகிற மாதிரியே இருந்துச்சு. உள்ளே போக போக அப்படியே பக்கத்தில் இருக்க ஆலமரம், குளம், இருந்த பார்க்கு, அங்கே விளையாடின பசங்க எல்லாமே பார்க்க ரொம்ப அருமையாக இருந்துச்சு.
போடாங்க போடா.
அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு சரி மலை மேலே போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி மலை மேலே ஏற தொடங்கினோம். ஏற தொடங்கக்குள்ளேயே அங்கே இருந்த தேன்கூடு, குரங்கு, சின்ன சின்ன பறவைங்க அதெல்லாம் பார்க்க அருமையாக இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு ரசிச்சுக்கிட்டு Friends கூட கத்திக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு ஜாலியாக போனோம்.
I walk to you so I can be close to you. It's really simple if you look at it.
மேலே போகக்குள்ளேயே பாறை மேலெலாம் ஏறி நின்று அங்கே இருந்த வியூ எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு அதோட ரசிச்சுக்கிட்டு அப்படியே ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு போயிட்டுருந்தோம்.
ஓ, பின்னாடி வரானுங்க.
மேலே போயிட்டு உச்சியில் நின்று பார்த்தா செம்ம அருமையாக இருந்துச்சு. அங்கே இருந்த சின்ன சின்ன கட்டிடம், அவங்க செஞ்சு வச்சுருக்க படிக்கட்டு எல்லாமே வேறு லெவலில் இருந்துச்சு. அங்கே மேலேயே நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு பசங்கள்லாம் பேசி சிரிச்சுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் விளையாடிக்கிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அப்படியே அங்கேயே ஒரு 2 மணி நேரத்துக்கிட்ட என்ஜாய் பண்ணிக்கிட்டு ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருந்தோம். அதோட நேரம் போனதே தெரியல, டைம் ஆகிடுச்சு. சரி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு
உன்னை கூப்பிட்டு அவன் வந்துட்டான். பக்கத்து அம்சல் பாரு. எங்களுக்கு எவ்வளோ நேரம் கம்பெனி கொடுத்துருக்கிறாரு தலைவர்.
I walk to you so I can be close to you. It's really simple if you look at it that way. Time that we get by with money.
சொல்லிட்டு கீழே இறங்கி வந்துகிட்டே இருந்தோம்.
நான் ஃபன் பண்றேன்.
இப்போ நாங்கள் வந்து செஞ்சிக்கோட்டையில் இருக்கோம். சுற்றி பார்த்துட்டு போகிறோம்.
அவன் அடிச்சுடுவான், அது அவன்.
ஐயோ வழி காணா, வழி கீழே தான் இருக்கு.
ஏய், இப்ப இப்படி கேமரா திருப்பி.
எல்லாத்தையும் முடியல, எல்லாத்தையும் முடியல.
ஏய் ராஜா, நீ முன்னாடி போற ராஜா.
ஆ இருடா வரேன்டா, வர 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 வர.
ஏய் அப்படியே ஒரே ஒரு செல்ஃபி எடுத்துக்கணும் கும்பலா. இருடா, வீடியோ ஆஃப் பண்ணு, வீடியோ ஆஃப் பண்ணு, அப்படியே போயிடு.
இங்கே உட்காந்துட்டுக்கலாம், உட்காருங்க எல்லாம், அப்படியே உட்காருங்க.
ஏய் நானும்
ம் ம்
அவன் தலையா என்ன மனசுக்கு
ஏய் கீழே உக்காருங்கடா.
தெரியலடா பையன். ஏய் அவன் எடுக்கலடா.
எடுக்கவே இல்லடா.
ஏய் வீடியோ ஆன் பண்ணி விட்டு எடுத்துனுங்கிறேன்.
சரி எடுவா,
போயிட்டு தான்டா இருக்கு.
உட்கார் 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 உட்காரு.
உக்காருவா உக்காருவா.
நான் பேசிக்கிறேன்.
மணி 3:30.
ஏய் லாஸ்டா ஒரு பாட்டு, லாஸ்டா ஒரு பாட்டு கத்துங்க.
இருப்பா உட்காரா.
ஏய் அவன் வீடியோ போயிட்டு இருக்கு, பாட்டு கத்துங்க.
கீழே போகும்போது இந்த இறங்கி கத்திக்கலாம்.
ம் கத்துக்கடா கத்துக்கடா கத்துடா
சரி இப்பே கத்துறேன்.
இல்ல வேணாம்.
ஓகேவா?
கத்துக்கடா, டே கத்துட்டு போடா.
ஓ சாமி
நதி போல ஓடிக்கொண்டிரு.
கீழே இறங்கி வந்துகிட்டே இருந்தோம். வந்துட்டுருக்குள்ளே நாங்கள் மேலே போகலை, கவனிக்கவே இல்லை. கீழே இறங்கி வரக்குள்ளே தான் பார்த்தோம், அந்த காலத்தில் வச்சுருந்த பீரங்கி குண்டு எல்லாமே இருந்துச்சு. அதை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா இறங்கக்குள்ளே பாட்டு பாடிக்கிட்டு கத்திக்கிட்டு இறங்கினோம். ஒரு வழியாக எப்படியோ ஆரம்பித்த இடத்துக்கே வந்து இறங்கினோம்.
நின்னா குத்தமா, நடந்தா குத்தமா, சிரிச்சா குத்தமா, என்ன பண்ணா பத்துமா? We are the boys. Because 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 we are the boys.
இறங்கிட்டு பார்க்கில் உழுந்து பிறண்டுக்கிட்டு பசங்களோட பசங்களாக ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு அங்கே பக்கத்தில் இருந்த ஆலமரத்தை விழுதெல்லாம் பிடிச்சி தொங்கிக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு வந்தோம்.
அதோட என் ஃபோனில் இருந்த சார்ஜரும் காலி ஆயிடுச்சு. சரியாக ஒரு சிலதெல்லாம் காமிக்க முடியாமலே போயிடுச்சு இந்த வீடியோவில். நீங்கள் யாராவது போகணுன்னு விருப்பப்பட்டால் நேரில் போய் பாருங்கள். அதுவும் தனியாக போயிடாதீங்க, பசங்களோட போங்க, ஃப்ரெண்ட்ஸோட போங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள்.